வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஆபீசர் செந்தில் வீட்டுக்கு வந்து கதவை தட்டிட்டு இருக்காரு. மீனா மீனா அப்படின்னு கூப்பிடுறவரு கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. வீட்டில் யாராவது இருந்தா தானேங்க சார் கதவை திறக்க முடியும். அரை மணி நேரம் தட்டினதுக்கு அப்புறம் தான் ஆபீசர் செந்திலுக்கு உரைக்குது, ஒருவேளை வீட்டில் ஆள் இல்லையோ, அன்னைக்கு மாதிரி சாவிய மிதியடிக்கு கீழே வச்சிருப்பாளோ அப்படின்னு நகத்தை கொறிச்சு முடிச்சுட்டு கீழே குனிஞ்சு மிதியடி கீழே பார்க்க சாவி அங்க இருக்கு. கதவு திறந்துகிட்டு வீட்டுக்குள்ள வந்தா வீடு ஒரே இருட்டா இருக்கு. வெளியில இருக்க வெளிச்சம் மட்டும்தான் ஜன்னல் கண்ணாடி வழியா கொஞ்சமா உள்ளர் வருது. ஆபீசர் செந்தில் லைட்டை போட்டுட்டு பேக்கை தூக்கி ஒரு சோஃபால போடுறாரு. எங்க போனா இவ, ஒருவேளை கடைக்கு எதுவும் போயிருக்காளோ அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுற செந்தில் எடுத்து கால் பண்றாரு. மீனாவோட மொபைல் ரிங் ஆகுது. அவங்க அதை துளி கூட கண்டுக்கல. ராஜியோடையும் அரசியோடையும் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற செந்தில் திரும்ப திரும்ப அடிக்கிறாரு. ஒருவேளை வீட்டுக்கு போனவ அங்க இருந்து இன்னும் கிளம்பலையோ, சமைக்கணும்ல வேற சொன்னேனே, அது எப்படி இம்புட்டு நேரம் இன்னும் கிளம்பாம இருப்பா, எதுக்கும் அம்மாவுக்கு ஒரு போனை போட்டு கேட்போம் அப்படின்னு தனக்கு தானே புலம்பிட்டு கோமதிக்கு கால் பண்றாரு செந்தில். கோமதி கிச்சன்ல இருக்கவங்க போனை பார்த்துட்டு செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்து காதுல வச்சு, ஆ செந்தில், டேய் நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்டா அப்படின்னு கோமதி சொல்ல, எதுக்குமான்னு அழுத்துக்கிறாரு ஆபீசர் செந்தில். சொல்றேன் அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ சொல்லுன்னு கேட்டுட்டு இருக்காரு. ஏண்டா நீ இங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ஒரு ஃபோன் கூடவா பண்ண முடியல, இப்போ ஃபோன் பண்ணியிருக்க, என்ன விஷயம்னு எடுப்பா கேக்குறாங்க கோமதி. அது அது அம்மா மீனாவுக்கு ஃபோன் பண்ணேன், அவ எடுக்கல அப்படின்னு செந்தில் தயங்கிக்கிட்டே சொல்ல, ஆ அதானே பார்த்தேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க தன்னோட காரியத்திலேயே குறியா இருக்காரு செந்தில். அவ அங்கிருந்து எப்ப கிளம்புனான்னு கேட்க, அவ எங்க கிளம்புனா, அவ இங்கே தானே இருக்காங்கிறாங்க கோமதி. அப்ப அவ அங்கிருந்து இன்னும் கிளம்பலையாமா அப்படின்னு செந்தில் கேட்க, டேய் நைட்டு அம்மா வீட்லயே இருந்துருன்னு நீ தானே சொன்ன, இப்ப நீயே ஃபோன் பண்ணி கிளம்பலையான்னு கேக்குற, நல்ல பசங்கடா நீங்க, என்ன இந்த வயசுலயே ஞாபகம் மறதியாடா உனக்கு அப்படின்னு கோமதியே பேசிக்கிட்டு போக, நாம எப்படா சொன்னோன்னு குழம்பி போய் நிக்கிறாரு ஆபீசர். சரி சரி, பெப்பர் சிக்கன் சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன், சாப்பிட வர்றியாடா நைட்டு அப்படின்னு ஒரிஜினல் அம்மாவா மாறி கேட்குறாங்க கோமதி. செந்தில் பத்த வைக்காத ஸ்டவ்ல வச்ச குக்கர் மாதிரி அப்படியே இருக்க, டேய் என்னடா அமைதியா இருக்கிற, உங்க அப்பா ஏதாவது சொல்லுவார்னு யோசிக்கிறியா, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, நீ வா சரியா அப்படின்னு கோமதியை பேசிட்டு போனை வைக்க போறாங்க. இவரு அம்மா அம்மான்னு கட்டான காலில் தான் கத்திக்கிட்டு இருக்காரு. அப்படின்னு வெறுத்து போறவரு கடுப்பாக ஆரம்பிச்சு மறுபடியும் மீனாவுக்கு கால் பண்றாரு. அங்க அரசி இவங்க கையில மெகந்தி போட்டு விட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் மீனாவோட போன் ரிங்காக அப்படி ஒரு ஐட்டம் இருக்கிறதே அவங்க எல்லாம் மறந்துட்டாங்க. கடுப்போட கையை மட்டும்தான் உதறாரு செந்தில், போனை தூக்கி போடல.
அடுத்து ஆபீசர் நேரா ஆட்டோவில் அவங்க அம்மா வீட்டுக்கு வர 4 பேரும் பாயில உட்காந்து புடவைங்களை பார்த்துட்டு இருக்காங்க. என்னன்னே அண்ணிய பார்க்காம இருக்க முடியலையோ அப்படின்னு அரசி கேட்க ஆபீசர் மீனாவை முறைக்கிறாரு. ஏய், நான் தாண்டி அவனை வர சொன்னேன், ஏன்பா காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு ஏதோ தான் சொன்னதால தான் பையன் வந்து நிக்கிறான்னு கோமதிக்கு ஒரு பெருமை வேற. இல்லம்மா வேண்டாம் அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் வடை வச்சிருக்கேன் சூடா போட்டு தரவாடா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லம்மா வேண்டாம் நான் சாப்பிட்டேங்கிறாரு. டேய் நீ எது கேட்டாலும் வேணாம் வேணாம்ப, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு பக்க அம்மா மெட்டீரியல் கோமதி அங்கிருந்து போறாங்க. ஆபீசர் மீனான்னு கூப்பிட அவங்க தலையை நிமித்தாம பார்வை மட்டும் உயர்த்தி பாக்குறாங்க. கொஞ்சம் ரூம்குள்ள வர்றியாங்கிறாரு. வரமாட்டேன் போடான்னு சொல்லாம மீனா எழுந்து போறாங்க. ஏய் இன்னைக்கு நீ நம்ம வீட்லயே இருன்னு நான் உங்ககிட்ட சொன்னேனா அப்படின்னு ஆபீசர் கேட்க சொல்லலைங்கிறாங்க மீனா. அப்புறம் ஏன் அம்மா கிட்ட அப்படி சொன்ன நீ அப்படின்னு செந்தில் கேட்க, எனக்கே ஆபீஸ்ல இன்னைக்கு சாயந்தரம் வரல வேலை பார்த்துட்டு டயர்டா இருக்கு, மேற்கொண்டு 10 வேலையை உங்க பையன் கொடுத்து என்னை செய்ய சொல்றாரு, அதனால எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு கடுப்பா இருக்குன்னு அத்தை கிட்ட நான் சொல்லவான்னு கேக்குறாங்க மீனா. ஏய் அப்படி என்ன வேலை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்? சட்டையை அயன் பண்ணி வைக்க சொன்னேன், சாப்பாடு ரெடி பண்ணி வைக்க சொன்னேன், அம்பிட்டு தானே, இது ஒரு குத்தமானு கேக்குறாரு செந்தில். ஆமா குத்தம் தாங்கிறாங்க யோசிக்காம மீனா. அடுத்தவங்கள பத்தி கவலையே படாம இருக்கிறது குத்தம் தானே அப்படின்னு மீனா முறைப்பா கேட்க, நீ மட்டும் என்னை பத்தி கவலைப்படுறியான்னு கேக்குறாரு செந்தில். புருஷனை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம ஜாலியா நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னு ஆபீசர் திட்டிக்கிட்டு இருக்க உள்ளர கரெக்டா கோமதி வடையோட வந்துடுறாங்க. டேய் எதுக்குடா அவளை கத்திக்கிட்டு இருக்கன்னு கோமதி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மாங்கிறாரு ஆபீசர். ஒன்னும் கத்தலன்னு அவர் சொல்ல, டேய் நான் தான் கேட்டேன்ல, என்னடா பிரச்சனை என்னம்மா அப்படின்னு கோமதி கேட்க மீனா அமைதியா செந்தில பார்க்க, நான் இங்க இருன்னு அவகிட்ட சொல்லவே இல்லம்மா, வீட்டுக்கு போய் நான் உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் இவன் நைட்டு இங்க தங்க போற விஷயமே எனக்கு தெரியும் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன மீனா பொய் சொல்லியா நீ அப்படிங்கிற மாதிரி மீனாவையும் செந்திலையும் மாறி மாறி பாக்குறாங்க. சரி இப்ப என்ன அதுக்கு, நம்ம வீட்டுல தானே தங்குறா, வேற எங்கேயும் தங்கலல்ல, அதுல இப்ப உனக்கு என்னடா பிரச்சனைங்கிறாங்க கோமதி. வேணும்னா நீயும் தங்கிக்கோடா அப்படின்னு அவங்க சாதாரணமா சொல்ல சலிப்போட உச்சு கொட்டுறாரு ஆபீசர். அண்ணன் தம்பிலாம் எங்கம்மா இருக்காங்க அப்படின்னு கேட்க மொட்டை மாடியில இருக்காங்கிறாங்க கோமதி. சரி முத இங்க இருந்து போய் தொலைலன்னு செந்தில் நகர இந்தாடா அப்படின்னு கோமதி வடைய நீட்ட, அதெல்லாம் ஒன்னும் வேணாங்கிறாரு ஆபீசர். அவர் எதுக்கு இதெல்லாம் சாப்பிட போறாரு, எப்படியும் ஆபீஸ்ல 5 பிரேக் எடுத்து அந்த நேரத்துல எல்லாம் டீ வடைன்னு சாப்பிட்டு தான் இருக்க போறாரு. செந்தில் அங்கிருந்து போக என்னடா இவங்கிற மாதிரி பாக்குறாங்க கோமதி. ஏண்டி இவன் எதுக்குடி இப்படி கோவிச்சுக்கிட்டு போறான் அப்படின்னு கோமதி கேட்க, அவங்க ஆபீஸ்ல ஏதோ பிரச்சனையா, அந்த கோவத்தை ஏன் மேல காமிச்சிட்டு இருக்காங்கிறாங்க மீனா.
ஏமா நீ இங்க தங்கிக்கோன்னு அவன் உங்ககிட்ட சொல்லவே இல்லையா? நீயே அவன் சொன்ன மாதிரி சும்மா சொன்னியா அப்படின்னு கோமதி கேட்க, ஆமா அத்தைங்கிற மீனா அந்த வடையை கொடுங்க, அவருக்கு எடுத்துட்டு வந்தது தானே, நான் சாப்பிடுறேன்னு தட்டை வாங்கிக்கிறாங்க. ஒரு சிலர் கோவமா இருந்தா சாப்பிடுறதை நிறுத்திடுவாங்க. ஆனா நிறைய பேர் கோவமா இருந்தா தான் நிறைய சாப்பிடுவாங்க. மீனா ரெண்டாவது ரகம் போல. மேல பாய விரிச்சு சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க பழனி, சரவணன், கதிர் 3 பேரும். செந்தில் அங்க வர்றதை பார்த்துட்டு, டேய் வா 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 உட்காரு வா உட்காரு, ரொம்ப நேரமா ஒரு கை குறையுதுன்னு பாத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பழனி சொல்ல, இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் நாங்களே உன்னை வீட்டுக்கு வர சொல்லலான்னு பார்த்தோம், நீயே வந்துட்டேன்னு சரவணன் சீட்டை அடுக்கிட்டு இருக்காரு. டேய் செந்திலு என்ன ஒரு கை போடட்டுமான்னு கேக்குறாரு சரவணன். இல்லன்னே வேணாம் வேணாம் அப்படின்னு அவரு சலிப்பா சொல்ல, வாண்ணே விளையாடுவோன்னு கூப்பிடுறாரு கதிர். இல்ல இல்ல நான் வரல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏண்டா வாடா விளையாடுவோம், உங்க அப்பா வர்றதுக்குள்ள ஜாலியா ஒரு விளையாட்டையாவது முடிப்போம். என்ன போடுறாங்கிறாரு பழனி. அம்புட்டு வயசாகுது, இன்னும் அப்பாவுக்கு பயந்துட்டு இருக்கீங்களேன்னு கதிர் பழனியை கிண்டல் பண்றாரு. அது கதிரு, நாம இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்க அப்பாவுக்கு பயந்துதானேடா ஆகணும் அப்படின்னு பழனி சொல்ல, கொஞ்சம் யோசிக்கிற செந்தில், நாம எல்லாரும் பேசாம குவார்டர்ஸ் போயிடுவோமான்னு கேக்குறாரு. என்னடா இவன் இப்படி கேக்குறான்னு எல்லாரும் திடுக்குன்னு பாக்குறாங்க. மீனா தான் இங்க இருக்க போறாளாமா, நாம எல்லாரும் ஏன் குவார்டர்ஸ்க்கு போக கூடாது? அங்க எம்புட்டு நேரம் வேணும்னாலும் ஜாலியா விளையாடலாம், பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம், யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் இது நல்ல யோசனையால இருக்கு அப்படின்னு பழனி சொடக்கு போட, மாமா அப்பா எதுவும் சொல்ல மாட்டாரான்னு கேக்குறாரு சரவணன். ஏன் மாப்ள, நம்ம வேற எங்கேயாச்சும் போறோம்னு சொல்லி கேட்டாதானே ஏதாச்சும் சொல்லுவாரு. செந்தில் வீட்டுக்கு போறோம்னு சொன்னா என்ன சொல்லிட போறாரு? ஆ அதெல்லாம் என் மச்சான் எதுவுமே சொல்ல மாட்டாரு அப்படின்னு போறதுக்கு ரெடி ஆகுறாரு பழனி. அது மட்டும் இல்ல, அம்மா ஏதாவது சமைச்சு வச்சிருப்பாங்க, அதை நாம சாப்பிடுறதுக்கு எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சோத்துக்கும் வழி பண்றாரு செந்தில். ஆ மாப்பிள மேற்படி சரக்கு ஏதாவது வாங்கிக்கிடுவோமா அப்படின்னு பாம்பு படம் எடுத்த மாதிரி கையாட்டிட்டு நிக்கிறாரு பழனி. அவ்வளவுதான், சரவணனும் கதிரும் திடுக்குன்னு பாக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாமாமான்னு கதிர் சொல்ல, ஆமாமா அதுவும் சரிதாங்கிறாரு சரவணன். சரக்கெல்லாம் வேண்டாம், நம்ம ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். என்ன செந்தில்னு கேட்க, ஆமா ஆமா மாம்ச, மீனா இங்க ஜாலியா இருக்கட்டும், நாம எல்லாரும் அங்க போய் ஜாலியா இருப்போம் அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓகே சூப்பர்னு 3 பேரும் சொல்றாங்க. எடுத்து வையே, மீதி அங்க போய் விளையாடிக்கலாங்கிறாரு பழனி. 4 ஜீவராசிங்களும் இப்ப குவார்டர்ஸ்ல இருக்குதுங்க. கிச்சன்ல தலையில தலப்பாய கட்டிட்டு பெரிய சமையல்கார மாதிரி வெங்காயத்தை தூக்கி தூக்கி போட்டு வித்த காட்டிக்கிட்டு இருக்காரு பழனி. அடுத்து முட்டையை எடுத்தவரு தூக்கி போட்டு விளையாடி ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்க, அடா மாம்சு என்ன அசந்து போய் பாக்குறாரு செந்தில். மாமா அப்படின்னு கதிர அசந்து போய் கூப்பிட்டுட்டு இருக்க, மாப்பிள்ள பக்கத்துல வாங்குறாரு. சரவணன் கொஞ்சம் முன்னாடி வந்து என்னன்னுங்க ஒரு முட்டையை அவரோட தலையில உடைச்சு கல்லுல ஊத்துறாரு. அட அப்படின்னு செந்திலும் கதிரும் சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. அட மாமா, உனக்குள்ள இம்புட்டு திறமை இருக்காங்கிறாரு சரவணன். இது என்ன மாப்பிள்ள பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டங்கள் நிறைய இருக்கு, பல வித்தைகளை கைவசம் வச்சிருக்கேன் அப்படின்னு பழனி பெருமையா சொல்ல, ஓஹோ கேட்டுக்கடாங்கிறாரு சரவணன். ஆமா மாமா, இம்புட்டு ஸ்டைலா சமைக்கிறீங்களே, யார்கிட்ட கத்துக்கிட்டீங்கன்னு கேக்குறாரு கதிரு. வேற யாரு, எல்லாம் எங்க அக்கா கிட்டதான் அப்படின்னு பழனி சொல்ல, ஓஹோன்னு பாத்துட்டு இருக்காரு கதிரு. எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆன புதுசுல நான் வேலை வெட்டி இல்லாம வெட்டியா தான் சுத்திக்கிட்டு இருந்தேன் மாப்பிள்ள. அப்பதான் எங்க அக்கா எனக்கு சமையல் கத்து கொடுத்துச்சு, அதுகிட்ட இருக்கிற வித்தையெல்லாம் எனக்கு கத்து கொடுத்துச்சு. நானும் எங்க அக்காவும் ஊர் கதையெல்லாம் பேசிக்கிட்டு ஜாலியா சமைச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு பழனி ஜாலியா பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்க, ஓகே அப்பனா இனிமே நம்மளுக்கு சோத்துக்கு பிரச்சனை இல்லைன்னு யோசிக்கிறாரு ஆபீசர். அப்படின்னு சரவணனும் கதிரும் பிரமிப்பா பாத்துட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு காலம் மாப்பிள்ளைங்களா அப்படின்னு பழனி ஆஃப் பாயில ஆம்லெட்டா மாத்திக்கிட்டு இருக்க, மாமா எனக்கு ஒரு சந்தேகம்னு செந்தில் சொல்ல, என்னப்பா சந்தேகம் உனக்குன்னு கேக்குறாரு பழனி. இல்ல எங்க அப்பா அப்பவே அப்படிதானா, இல்ல மனுஷன் மாதிரி ஏதாவது நடந்துக்குவாரா அப்படின்னு கேட்க, டேய் என்னடா பேசுற அப்பாவை பத்தி அப்படின்னு அர்ஜென்டா கொடிய தூக்குறாரு சரவணன். அண்ணே நீ கொஞ்ச நேரம் சும்மா இருன்னு, நீங்க சொல்லுங்க மாம்சு, அப்பா அப்பவே ரொம்ப ஸ்ட்ரிக்டா அப்படின்னு செந்தில் கேட்க, ஆமா மாப்பிள்ள, எப்ப பாரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் மாதிரியே நடந்துகிட்டு இருப்பாரு அப்படின்னு பழனி சொல்ல, அப்புறம் எப்படி அம்மா அவரை விரும்புச்சுன்னு பெரிய சந்தேகத்தை கேக்குறாரு கதிர். அதான்ப்பா அந்த கேள்விக்கு தான்ப்பா இன்னைக்கு வரைக்கும் பதிலே கிடைக்கல அப்படின்னு பழனி சொல்ல, கதிர் ஏதோ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு. இப்ப ராஜி நம்மள விரும்புறாளே, அது மாதிரி அம்மா ஒருவேளை அப்பா விரும்பி இருப்பாங்களோன்னு யோசிக்கிறாரு. சரவணனும் செந்திலும் ஃபேஸ சீரியஸா வச்சு பாத்துட்டு இருக்காங்க. அரை மணி நேரமா கிண்டி முடிச்சு வாசனைய ஆள தூக்குது, சாப்பிடுவோமா, எல்லாம் ரெடின்னு பழனி சொல்ல, உம்முன்னு மூணு பேரும் தலையாட்ட வடசட்டி தூக்கிக்கிட்டு வர்றாரு பழனி. நாலு பேரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து ஜாலியா சாப்பிட்டுட்டு இருக்க, டேய் ஒண்ணு தாண்டா குறை, நாம பேசாம சரக்கு வாங்கியிருக்கலாங்கிறாரு பழனி. மீனா எப்படினாலும் பாதி மாசத்துக்கு அந்த வீட்டுல தான் இருப்பா, அந்த டைம்ல பேசாம நாம இங்க பட்டறைய போட்டுருவோங்கிறாரு செந்தில். மொத ஆளா ரைட்டுன்னு கைய தூக்குறாரு பழனி. ஆ போட்டுறலாம் போட்டுறலாங்கிறாரு கதிரு. டேய் செந்திலு, மீனா நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளை, அதுக்கே நம்ம எல்லாரையும் பார்க்காம இருக்க முடியல, ஓடி ஓடி வீட்டுக்கு வந்துருது, நீ என்னடான்னா அந்த திசை பக்கமே வரமாட்டேங்கிற அப்படின்னு சரவணன் கேட்க, நானே தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடி வந்தேன், நான் எப்படி அங்க வருவேன்? அதை புரிஞ்சுக்காம மீனா அங்கேயே வந்து உட்காந்துக்கிறா. இம்புட்டு நல்ல வீட்டுல நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம், அது ஏன் அவளுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு செந்தில் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, சிரிப்போட பாத்துட்டு இருக்க கதிர், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி என்ன அப்படின்னு கதிர் சொல்ல, எல்லாரும் கதிரையே பாக்குறாங்க. என்ன ஒவ்வொரு மாதிரிங்கிறாரு ஆபீசர். இப்போ நீ தனியா இருக்கிறது தான் சந்தோஷம்னு நினைக்கிற, அண்ணி எல்லாரும் ஒன்னா இருக்கிறது தான் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது, உன்னையும் தப்பு சொல்ல முடியாது அப்படின்னு கதிர் சொல்ல எல்லாரும் ஆமா ஆமான்னு தலையாட்டிக்கிட்டே செந்திலையும் கதிரையும் மாறி மாறி பாக்குறாங்க. ஒரு வழியா எல்லா அலப்பறையும் முடிஞ்சு தூங்கிடுறாங்க. காலையில கதிர் ராஜியை கிரவுண்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. கதிர் பயங்கர சுறுசுறுப்பா இறங்குன ராஜி கொட்டாவி விட்டுட்டு இருக்காங்க. ஏய், இன்னும் தூக்கம் கலையிலையா உனக்கு அப்படிங்கிற கதிர் சரி வான்னு பெஞ்சு கிட்ட போறாரு. ஆமா, இங்க ஒரு பெட்ஷீட்டை விரிச்சு கொடுத்தா கூட அப்படியே படுத்து தூங்கிடுவேன் அப்படின்னு ராஜி மறுபடியும் கொட்டாவி விட்டுட்டு இருக்க, ஏய் உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. காலையில 4:30 மணிக்கு எழுந்திருச்சு 5 மணிக்கு கிரவுண்டுக்கு வர்றதா தானே பிளானு, இப்ப பாரு மணி என்னன்னு பாத்தியா அப்படின்னு கதிர் கேட்க தூக்கம் கொஞ்சமா கலைஞ்சிடுது ராஜிக்கு. என்ன இப்ப எதுக்கு இவ்வளவு கடுப்பாகிற அப்படின்னு ராஜி கேட்க, காலையில சீக்கிரம் எந்திரிக்கிறதுல அப்படி என்ன கஷ்டம் உனக்கு அப்படின்னு கதிர் கேட்க, நேத்து லேட்டா தூங்கிட்டேங்கிறாங்க ராஜி. சரி நைட்டு எதுக்கு லேட்டா தூங்குறேன்னு கதிர் கேட்க, அது தூக்கம் வரல அப்படின்னு ராஜி சொல்ல, ஏய் நடிக்காத, எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நைட்டு பூரா போர்வையை போத்திக்கிட்டு போனை நோண்டி இருப்ப, யார் யாரோ மெகந்தி வச்சு விடுற வீடியோ, அப்புறம் யாரோ கல்யாணத்துக்கு புடவை வாங்கின வீடியோ, அப்புறம் சமைச்சு போடுற வீடியோன்னு கண்டதையும் பார்த்துக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்திருப்ப அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு ராஜி கேக்குறாங்க. அப்ப நீயும் தூங்கலையான்னு ராஜி கேட்க, நான் வீட்டுக்கு லேட் நைட்டு தானே வந்தேன், எனக்கும் தூக்கம் வரலங்கிறாரு கதிர். உடனே ராஜிக்கு ஒரு செம்ம ஐடியா கிடைச்சிருது. ஓகே அப்ப நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் தூங்கலாமான்னு கேக்குறாங்க. கடுப்பாயிடுறாரு கதிர். இடுப்புல கைய வச்சுட்டு, என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா உனக்கு அப்படின்னு கேட்க, உயர்ந்திருக்க ராஜி கை அப்படியே மெதுவா கீழே இறங்குது. ராஜிக்கு ரொம்ப சங்கடமாயிடுது. கத்தாதன்னு சொல்ல, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கணும், போலீஸ் அதிகாரி ஆக போறேன்னா அதுக்கான டிசிப்ளின் வேணும்ல அப்படின்னு கதிர் கேட்க, நான் இன்னும் அதிகாரி ஆகல இல்லைங்கிறாங்க ராஜி. இதெல்லாம் நல்லா பேசு, ஒரு நாள் பிராக்டிஸ்க்கே லேட்டா வந்தா அந்த நாள்ல நடக்க வேண்டியது எல்லாமே டிலே ஆகுது, டிராவல்ஸ்க்கு டைமுக்கு போக முடியல, உனக்கு டிரைவிங் கிளாஸும் எடுக்க முடியல அப்படின்னு கதிர் அடுக்கிக்கிட்டே போக, சரி சரி லிஸ்ட் பெருசா போகுது கத்தாத அப்படின்னு ராஜி சொல்ல, இங்க பாரு நிஜமாவே உனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை இருக்கா இல்லையா, இல்ல நான் சொன்னதுக்காக கடமைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கதிர் சந்தேகமா கேட்க, ஆஹா அப்படிலாம் இல்லையே, எனக்கு நிஜமாவே அக்கறை இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, உன்னை பார்த்தா எனக்கு அப்படி தெரியவே இல்லை, ஒரு நாள் கூட நீயா எழுந்திருச்சு சுறுசுறுப்பா கிரவுண்டுக்கு வரவே மாட்டேங்கிறியே, குழந்தையை எழுப்பி கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வர்ற மாதிரி எனக்கு தான் அது ப்ரெஷரா இருக்கு. இங்க பாரு, போலீஸ் ஆக விருப்பம் இல்லைன்னா சொல்லிடு, நானும் கண்டுக்க மாட்டேன், என் வேலையை பார்த்துக்கிட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கதிர் கொஞ்சம் கோவமா சொல்ல, எனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு ராஜி சொல்ல, ரொம்பவே சலிப்பா இருக்கு கதிருக்கு.
அப்ப ஒரு விஷயம் சொன்னா கேட்கறதே கிடையாது அப்படின்னு கதிர் எகிரிட்டே போக ராஜி ரொம்பவே இறங்கி வர்றாங்க. சரி நான் இனிமே கேட்கிறேன், சத்தியமா கேட்கிறேன், ஓகேவான்னு சத்தியம்லாம் பண்றாங்க. இங்க பாரு, நேத்து ஓடினதை விட 2 செகண்டாவது இன்னைக்கு சீக்கிரமா ஓடணும், சரியா? புரிஞ்சுதான்னு கேட்க இன்னும் முழுசா தூக்கம் கலையாத ராஜி என்னடா இவங்கிற மாதிரி பாக்குறாங்க. உடனே அவங்க முகத்தை பரிதாபமா வச்சுட்டு நிக்க நிமிந்து பாக்குற கதிர், ஏய் இந்த பாவ மூஞ்சிக்கெல்லாம் நான் அசர மாட்டேன், வா டைம் ஆச்சு வா ராஜி அப்படின்னு மிரட்டலா கூப்பிட்டு செல்லமா தள்ளிட்டு போறாரு கதிர். ரெடியான்னு கதிர் கேட்க வேண்டா வெறுப்பா பாவமா முகத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னு தலையாட்டுறாங்க Raji. Ready on your mark அப்படிங்கிற கதிர் கோன்னு சொல்ல ராஜி ஓடிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் சீக்கிரம், இன்னும் ஃபாஸ்டா ராஜி, இன்னும் ஃபாஸ்டா வா, கமான் கமான் ராஜி, இன்னும் ஃபாஸ்டா, come on come on faster, come on வா ராஜி அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க ராஜி ஏதோ ஒப்புக்கு சப்பானியா ஓடி வந்து நிக்கிறாங்க. அவங்க அதுக்கே பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு இருக்க கதிர் சலிப்பா தலையை பார்த்துட்டு அப்படியே நிமிந்து பார்த்துட்டே இருக்காரு. 4 தடவை குனிஞ்சு நிமிந்து மூச்சு வாங்கிட்டு என்ன கரெக்டா வந்துட்டேனான்னு கேக்குறாங்க ராஜி. நேத்தை விட 10 செகண்ட் ஸ்லோவா ஓடி இருக்க அப்படின்னு கதிர் சொல்ல, என்னால இவ்வளவு தான்ப்பா ஓட முடியுது அப்படின்னு ராஜி சொல்ல, ஏய் நீ சோம்பேறி ஆகிக்கிட்டே வர்ற அப்படின்னு கதிர் சொல்ல, ஏய் நீ சுறுசுறுப்பான ஆள் தானே, எங்க நீ ஓடி காட்டுன்னு வம்பிழுக்கிறாங்க ராஜி. என்ன பேசுற நீ? போலீஸ் ஆகணுங்கிறது யாரோட கனவு? உன்னோட கனவு தானே, அப்ப நீ தான் ஓடணும் அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க மறுபடியும் ஆரம்பிக்காதங்கிறாங்க ராஜி. ஒரு லட்சியவாதி மாதிரியா நடந்துக்கிற நீ நேரத்துக்கு தூங்குறது கிடையாது, கண்டதையும் வேற வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா இப்ப எதுக்கு சாப்பாட்டை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கங்கிறாங்க ராஜி. பேசாம வேற என்ன பண்ணணும்? வடை பஜ்ஜி போண்டான்னு என்ன கையில கிடைச்சாலும் சாப்பிடுற, யார் என்ன வாங்கி கொடுத்தாலும் திங்கிற, கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்ல, உன்னை பத்தி உனக்கு கவலையே இல்ல அப்படின்னு கதிர் வறுத்தெடுக்க ராஜிக்கும் கொஞ்சம் கோவம் வந்துருது. போதும் இதுக்கு மேல திட்டாத அப்படின்னு ராஜி சொல்ல கதிர் அப்பவும் கோவம் குறையாம, திட்டக்கூடாதுன்னா அதுக்கேத்த மாதிரி நீ நடந்துக்கணும், நீ பண்றதெல்லாம் பார்த்தா நான் என்னமோ எனக்காக உன்னை போலீஸ் அதிகாரி ஆக்கணும்னு ட்ரை பண்ற மாதிரி இருக்கு, போலீஸ் அதிகாரியோட ஹஸ்பண்டுன்னு நான் பெருமையா பீத்திக்கணும்னு நினைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல அவரு சொல்ல வந்ததெல்லாம் விட்டுட்டு, அப்ப நான் போலீஸ் ஆயிட்டா நீ பெருமையா என்னோட ஒய்ஃப்னு சொல்லுவியா அப்படின்னு ராஜி சின்ன பிள்ளைத்தனமா கேட்க, இப்ப மட்டும் என்ன ஒய்ஃப்னு சொல்லாம ஓரகத்தி நான் சொல்லிட்டு இருக்காரு. ஏச்சி வாய் மூடு, நான் என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்கிற? இதோ பாரு, மரியாதையா ஒழுங்கா ஓடு, நேத்து ஓடுனதை விட இன்னைக்கு நீ ஃபாஸ்டா ஓடணும், புரியுதா? நில்லு, ரெடியா அப்படின்னு கதிர் கேட்டுட்டு இருக்க ரொம்ப திட்டுறானே, இரு உனக்கு வைக்கிறேன் ஆப்பு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ராஜு வெறுப்பா லைன்ல நிக்கிறாங்க. 1 2 3 கோ அப்படின்னு கதிர் சொல்ல ராஜு ஓடுறாங்க. Faster Raju, come on come on, வேகமா ஓடு, கமான் ராஜு ஓடு அப்படின்னு கதிர் கத்திட்டு இருக்க கொஞ்ச தூரம் ஓடின ராஜி அப்படியே நின்னு தலை சுத்துற மாதிரி மொத்தமா சுத்தி அப்படியே சரிஞ்சு கிரவுண்ட்ல விழுந்துடுறாங்க. அவங்க ஏதேதோ கனவு கண்டுகிட்டு தரையோட தரையா படுத்திருக்க, என்ன ராஜி விழுந்துட்டு இருக்க எழுந்து ஓடுன்னுட்டு இருக்காரு கதிர். அவர் அங்க நின்னுகிட்டு ஓடு ராஜின்னுட்டு இருக்காரு. படுத்துட்டு இருக்க ராஜியை பார்த்து அவங்க ரூம்ல பாயில படுத்து தூங்குற ரேஞ்சுக்கு நல்லா ஜாலியா படுத்திருக்காங்க. என்னடா இன்னும் எழுந்திருக்கல, என்னாச்சுன்னு. அதுக்கப்புறம் தான் கதிர் ராஜி ராஜின்னு கூப்பிட்டுட்டு ஓடி வர்றாரு. ஏய் ஏய் ராஜி எழுந்துரு எழுந்துரு, என்னாச்சு ராஜி, ராஜி என்னாச்சு, எழுந்துரு, உனக்கு என்னாச்சு அப்படின்னு கண்ணத்தை தட்டி கையை தட்டி கூப்பிடுறவரு ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, ராஜி ராஜி எழுந்துரு அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட எழுப்பி பாக்குறவரு தண்ணி தண்ணி அப்படின்னு மறுபடியும் தண்ணி எடுக்க ஓடுறாரு. ராஜி லைட்டா தலையை தூக்கி கண்ணை திறந்து பார்த்துட்டு, பாத்து இல்ல உன்னை நான் எப்படி ஓட விடுறேன்னு, நல்லா பண்ணுடா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவங்க கதிர் வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு நிமிர்றதை பார்த்தவொடனே டப்புன்னு மறுபடியும் படுத்து கண்ணை மூடிக்கிறாங்க. வந்தவொடனே வாட்டர் பாட்டில திறந்துட்டு, ஏய் ஏய் ராஜி ராஜி எழுந்துரு ராஜி, ராஜி எழுந்துரு ராஜி அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட அவர் தண்ணியை தெளிச்சுட்டு, உனக்கு ஒண்ணும் இல்ல ராஜி, உனக்கு நிஜமாவே முடியலையா ராஜி, நான் தான் அது புரியாம ஓட சொல்லிட்டேனா, சாரி ராஜி, சாரி சாரி, எழுந்துரு ராஜின்னு பயங்கர பதட்டப்படுறாரு கதிரு. சுத்தி முத்தி பாக்குறவர் ஐயோ இன்னைக்கு என்ன பார்த்து கிரவுண்ட்ல யாரும் வேற இல்லையே, ராஜி ராஜி எழுந்துரு ராஜி, பாவம் உன்னை போய் ஓட வச்சுட்டேனே, ராஜி ராஜி எழுந்துரு ராஜி, கண்ணை திறந்து பாரு ராஜி, ராஜி ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கதிர் பயங்கர பதட்டமா இருக்காரு. தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்ற மாதிரி ராஜியோட ஆக்ஷன்லாம் அப்படிதான் இருக்கு. உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணணுமே, என்ன பண்றது, ஃபோன் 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 பேக்ல இருக்கு, ராஜி ராஜி ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு மறுபடியும் பேக்கு கிட்ட ஓடுறாரு. பாவம் பதட்டத்துல பைய பிள்ளைக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பேகை மொத்தமா எடுத்துட்டு வந்து பக்கத்துல வச்சுக்கோங்க கதிர். கதிர் ஓடி இருக்க அவர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராஜி என்ன ஆம்புலன்ஸா அப்படின்னு யோசிக்கிறவங்க கதிர் மொபைல் எடுத்துட்டு வர நடக்கிறது நடக்கட்டும்னு மறுபடியும் கண்ணை மூடி படுத்துக்கிறாங்க. ராஜி ராஜி இரு, நான் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்றேன் அப்படின்னு ஏதோ ராஜி இவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டே கதிர் கால் பண்ண ஆரம்பிக்க ராஜி மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. ராஜி ராஜி அப்படின்னு அவரு கையை பிடிச்சி தூக்கி விட்டுக்கிட்டே காதுல இருந்து போன் எடுத்துட்டு பாக்குறாரு. ஹே ராஜி உனக்கு ஒண்ணும் இல்லைல்ல அப்படின்னு அவர் கேட்க, இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னு யூனிவர்சல் கேள்வியை ராஜி கேட்க, நீ கிரவுண்ட்ல தான் இருக்க, நீ ஓடவே முடியாதுன்னு சொல்லிட்ட, நான் தான் உன்னை ஓட சொல்லிட்டேன், நீ மயக்கம் போட்டு விழுந்துட்ட, இப்ப எப்படி இருக்கு, ஓகே தானே, நல்லா இருக்கா, ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா, அடி எதுவும் பட்டிருக்கா அப்படின்னு கதிர் பதறிக்கிட்டு இருக்க இதுக்கு மேல ராஜியால நாடகத்தை கண்டினியூ பண்ண முடியல. சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. கதிர் திகைச்சு போய் பார்த்துட்டு என்ன எனக்கு ஒன்றும் புரியலங்கிறாரு. நான் மயங்கிலாம் விழலன்னு ராஜி சொல்ல, அப்ப கால் தடிக்கு விழுந்துட்டியான்னு கேக்குறாரு கதிர். ஆனா நான் வந்து எழுப்புனேன்னு அவர் சொல்ல ராஜி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ எழுந்திருக்கவே இல்ல அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, நான் மயங்கியும் விழல கால் தடுக்கியும் விழல, சும்மா உன்னை பிராங்க் பண்ண அப்படின்னு ராஜி ஜாலியா சொல்ல, பிராங்க் பண்ணியா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறாரு கதிர். ஆமா அன்னைக்கு ராஜி சொல்ல கதிர் பயங்கர அதிர்ச்சியா பாக்குறாரு. என்ன ஓடு ஓடுன்னு சொன்னல, எப்படி திட்டின என்ன, அதான் பிராங்க் பண்ணேங்கிறாங்க ராஜி. பயங்கர கடுப்போட எந்திரிக்கிற கதிர், ஏய் அறிவு இருக்கா இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்க, விளையாட்டுத்தனமா இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த ராஜி இப்ப பயந்து போய் எழுந்திருக்கிறாங்க. எதுல விளையாடணும்னு உனக்கு விவஸ்தையே இல்லையா அப்படின்னு கதிர் கத்த, இல்ல நீ திட்டினு கடுப்பாகி தான் நான் இப்படி பண்ணேங்கிறாங்க ராஜி. கடுப்பா இருந்தா நல்லா ஓடி காட்டணும், அதை விட்டுட்டு இப்படியா பண்ணுவ நீ? ஒரு நிமிஷத்துல என்னோட உசுரே போயிருச்சு தெரியுமா, ஹார்ட்டே வெளியில வந்து விழுகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏய் இங்க பாரு, நெஞ்சில கை வச்சு பாரு அப்படின்னு ராஜியோட கையெடுத்து அவரோட நெஞ்சில வச்சு காமிக்கிறாரு. எப்படி துடிக்குது பாரு அப்படின்னு கதிர் கத்திக்கிட்டு இருக்க, ஆமா வேகமா துடிக்குது அப்படின்னு ராஜி சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, எடு கையென்ன பட்டுன்னு தட்டி விடுறாரு. ஹூ லூசா நீ, அடுத்தவங்கள பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டியா, சின்ன புள்ள மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கதிர் வறுத்தெடுக்கிறாரு. கோச்சிக்காத, நீ டென்ஷனா இருந்தியா, அதான் உன்னை கூல் பண்ணலான்னு இப்படி பண்ணுனேன்னு ராஜி சொல்றாங்க. கூல் பண்ற லட்சணத்தை பாரு, ச்சே அப்படின்னு கதிர் அங்கிருந்து போயிடுறாரு. ஏய் இரு இரு இரு, எங்க போற, கோவிச்சுக்காதன்னு பின்னாடியே ஓடி வர்றாங்க ராஜி. பேசாத நீ, இனிமே உன்னைய கிரவுண்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்ப கேளு என்ன, இவ்வளவு சீரியஸான விஷயத்துல விளையாடுறல்ல, இனிமே நான் உன்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாரு கதிர். நான் எங்கேயாவது போயிடுவேன் பாத்துக்கோ அப்படின்னு ராஜி சொல்ல, எங்கேயோ போய் தொலை, அது உன் விருப்பம் அப்படின்னு கதிர் பேக்க கூட எடுக்காம பயங்கர கடுப்போட வண்டி எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு ராஜி அப்படியே அதிர்ந்து அசந்து போய் நிக்கிறாங்க. விளையாட்டுக்கு பண்ண போன விஷயம் இப்ப பயங்கர வினையா மாறிடுச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.